அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் மட்டக்களப்பு மக்களை பாராட்டத்தக்க வேண்டிய பல விடயங்கள் இந்த வெள்ள அனர்த்த நிவாரண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு முதற்கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மட்டக்களப்பு நகர் மற்றும் அண்டிய பகுதிகள், கிராமங்கள் தோறும் மக்களுக்கு எவ்வாறு இந்த நிவாரணப் பொருட்களை அனுப்பலாம் என கழகங்கள், சம்மேளனங்கள், தொண்டர் அமைப்புகள், நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள் என்பன பல பொருட்களை சேகரித்து இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. பாராட்டத்தக்க விடயம், சிறப்பான விடயமாக இருக்கின்றது. அந்த பொருட்களை சரியான முறையில் கொண்டு போய் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதே முக்கியமான மற்றும் ஒரு விடயமாக இந்த விடயம் அமைய இருக்கின்றது. ஏனென்றால் அண்மையில் கூட ஆரூர் விளையாட்டு கழகத்தை சேர்ந்த பல வீரர்கள் ஒன்றிணைந்து தம்மால் ஆரையம்பதி கிராமத்தில் சேர்க்கப்பட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டு பதுளை மாவட்டத்தில் இருக்கின்ற லுலுகலை பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற கிராமங்களுக்கு சென்று அந்த பொருட்களை கொடுப்பதற்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதை கொடுப்பதற்கு சென்ற நேரம் பல அசௌகரியங்களை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அதாவது போக்குவரத்து செய்வதற்கான வாகன பிரச்சனை, அதை சென்று யாரிடம் அந்த பொருளை கொடுப்பது, எவ்வாறு அதை பங்கிட்டு கொடுப்பது, எவ்வாறு அதற்குரிய விடயங்களை செய்வது என்கின்ற ஒரு பெரியதொரு பிரச்சனையை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். பலரும் வந்து தங்களுக்கு அந்த பொருட்கள் கிடைக்கவில்லை, தாங்கள் கஷ்டப்படுகின்றோம் என்கின்ற போல் கேட்கின்றார்கள். கடைசியில் இறுதியாக நடந்த நிகழ்வு அங்கத்திய லுணுகல பிரதேச செயலக பிரதேச செயலாளரிடம் சந்தித்து அவரிடம் அந்த உலர் உணவுப் பொருட்களை கையளித்து வந்திருக்கின்றார்கள். எனவே உரிய பொருட்கள் உரியவர்களுக்கு சென்று பயனடைய வேண்டும் என்கின்றது இந்த விடயமாக இருக்கின்றது. எனவே இதன் ஒரு கட்டமாக எங்களுடைய மாவட்ட செயலகத்தின் ஊடாகவும் அங்கு சேகரிக்கப்படுகின்ற பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. எமது எமது மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு வழங்குவதோடு மேலதிகமாக கிடைக்கப்படுகின்ற பொருட்களை பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அங்கு அனுப்பி அவர்களுக்கான விடயங்களை மேற்கொள்ளப்படுகின்றது. இது பாராட்டத்தக்க விடயம். எனவே அண்மையில் கூட மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் சேகரிக்கப்பட்ட பொருட்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்களின் தலைமையில் மேலதிக அரசாங்க அதிபரின் அவர்களின் செயற்பாடுகளுடன் மாவட்ட செயலக ஊழியர்களை கொண்டு பொருட்களை தரம் பிரித்து பங்கிட்டு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த பொருட்களை நீங்கள் கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்றால் அவ்வளவு தூரம் நீங்கள் பயணித்து சென்று அதை கொடுத்து விட்டு வரும் பொழுது இடர்கள், பிரச்சனைகள், கொண்டு போவதற்கு வாகன பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றது. எமது மாவட்டத்தில் சேர்க்கப்படுகின்ற பொருட்கள் உரிய முறையில், சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்றால் சரியான ஒரு கட்டமைப்பு இருக்கப்பட வேண்டும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருட்களை சேர்த்துக் கொண்டிருக்கும் நல்லுள்ளங்கள் ஒரு சரியான முறையில் பாதிக்கப்பட்ட இடங்களை போய் சேர வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட முறையிலான விடயமாக நான் இதில் பதிவிட்டுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன்.